இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். இது வந்து பார்ட் 2ங்க. பார்ட் 1 வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியும். பார்ட் 1ல் வந்து நம்ம ஆண்டாளுக்கு ஃப்ரெண்டாக வந்து நம்ம பாரதி இருந்தாங்களா, இதில் வந்து அழகர்னு ஒருத்தவங்களுக்கு வந்து ஃப்ரெண்டாக வந்து நம்ம ஆதி வந்திருக்காங்க. ஆதியும் நம்ம அழகரும் சேர்ந்து தாங்க பாரதியையும் தமிழையும் வந்து தேட போகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா பயங்கரமான ட்விஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ஆண்டாள் இருக்காங்கல்ல, பாரதியோட ஃப்ரெண்டு, அவங்களே வந்து நம்ம ஆதியும் அழகரும் தாங்க சேர்ந்து வந்து கடத்த போகிறாங்க அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம பாரதி தான் காட்டுறாங்க. பாரதி வந்து அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்களா, அவங்ககிட்ட சொல்கிறாங்க, நீ வந்து தூங்குடி, நான் வந்து கீழே தூங்குறேன், இனிமேல் இதுதான் என்னோடய வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நாள் தான், ஒரு வாரத்தில் வந்து எல்லாமே முடிஞ்சிடும். நான் என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போயிட்டேன்னா அங்கே பக்கத்துலேயே வந்து நான் உனக்கு வந்து ஒரு ஸ்கூல் ரெடி பண்ணிடுறேன் தமிழுக்கு, அங்கேயே அவள் படிக்கட்டும், பக்கத்துலேயே உனக்கு வீடு பார்த்து கொடுத்துட்றேன், இங்கேயே இருங்க, நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம இவங்க ஆண்டாளுக்கு வந்து நம்ம பாரதி வந்து நன்றி சொல்கிறாங்க. ரொம்ப thanks D, வேறு யாருனா கூட இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களா என்னன்னு தெரியலை, நீ பண்ணதுக்கு ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ என்ன ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே thanks எல்லாம் சொல்லிகிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல விடு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஆதி தான் காட்டுறாங்க. ஆதி போய் ஒரு ஊரில் வந்து பஸ்ஸில் போய் இறங்குற மாதிரி தான் காட்டுறாங்க. அங்கே வந்து ஒரு பெரியவர்கிட்ட வந்து கேட்காங்க, ஐயா இங்கே வந்து அழகர் வீடு எங்கேயா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே சின்னவரா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லையா சின்னவர் இல்லை அழகர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் தான்ப்பா எங்களுக்கெல்லாம் சின்னவர் அவர், போங்க வீடு நேராக போய் ரைட் எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆதி போய் அந்த நம்ம அழகர் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அழகர் வந்து வெளியில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டேய் அழகர் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க வந்து அழகர் வந்து கொஞ்சம் அப்படியே என்ன சொல்கிறது, கொஞ்சம் பண்ணையார் வீட்டுக்காரங்க மாதிரி இருக்காங்க. அதாவது கிராமத்தில் வந்து ரொம்ப இட வசதி எல்லாமே வச்சுக்கிட்டு தோட்டம் எல்லாம் இருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் மாதிரி காட்டுறாங்க. அங்கே நெல்லெல்லாம் லேடிஸ் எல்லாம் தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கே வந்து ஆதியை பார்த்தோன்னே அழகர் வந்து கட்டி பிடிக்காரு. அதை பார்த்தோடனே லேடிஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, போய் வேலையை பாருங்கள், நம்ம ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே லேடிஸ் எல்லாம் அங்கிட்டு வந்து வேலையை பார்க்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்னடா வாடா என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம ஆதி வந்து பிரச்சனையை சொல்கிறாங்க. இல்லை மாப்பிள்ள இதெல்லாம் பிரச்சனை, ஏதாவது நான் வந்து கல்யாணம் பண்ணேன், எங்கள் வீட்டில் வந்து இப்படிலாம் அதாவது ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் இருக்குல்ல, ஆதி வந்து பாரதி எப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் சொல்லி காட்டுறாங்க. சரி இருந்தாலும் நீ ரொம்ப கிரேட்ரா, அவங்கள தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கேல, உன்னை வேண்டான்னு சொன்னவங்களை கேட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மச்சான், அவங்க வந்து மேலூர்னு ஒரு ஊர் பஸ்ஸில் தான் அவங்க வந்து ஏறி போனதாக வந்து எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க. இங்கே மேலூர்னு இருக்காடா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே ஆமாடா இருக்குது, நம்ம மேலூர் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆனால் அங்கே நிறைய பஸ்ஸு போகுமாடா, அவங்க எந்த பஸ்ஸில் ஏறி போனாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அதான் அவங்க சரியாக பார்க்கல பஸ்ஸு பேரை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஓ அப்படியா, பஸ்ஸு பேரை பார்க்கலையா, சரி விடு, நம்ம எப்படியா கண்டுபிடிச்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரிடா அவன் தம்பியெல்லாம் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவன் ஊதாரி பயலா ஏதாவது சுற்றிக்கிட்டு ஏதாவது திரியும் வாங்கிட்டுங்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரிவா நம்ம தோட்டத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு நம்ம ஆதியும் அழகரும் வந்து தோட்டத்துக்கு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. தோட்டத்துக்கு அப்படியே நல்லா சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒருத்தன் வந்து ஒடியாரான், அண்ணே அண்ணே உங்கள் தம்பி வந்து கிணத்துல வந்து தற்கொலை பண்ணிக்க போயிட்டாங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் கேட்காரு. ஆமாண்ணே நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் தானே காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். எங்கடா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அவன் தான் அங்கே தானே இருக்கான் வாங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொன்னவொடனே விறுவிறுன்னு அழகர் ஓடி போகிறாரு.
ஓடி போய் அவங்க தம்பி வந்து அங்கிட்டு கிணத்துல வந்து தூக்கி வெளியில் போட்டு உட்காந்துருக்காங்க. அவர் வந்து அழுதுகிட்டு இருக்காரு. என்னை ஆண்டாலே வந்து என்னை வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டா, இனிமேல் நான் இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் உன்னை அதுக்காட அவங்க அம்மா அப்பாலாம் பெற்று போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதாவது இது சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அழகர் போலாரு. அழகர் போனவொடனே சப்பு சப்புன்னு கன்னத்தில் அரைஞ்சிடுறாரு. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, ஒரு பொண்ணுக்காக தற்கொலை பண்ணுவியாடா, என்கிட்ட சொல்ல வேண்டியதாடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைண்ணே அவளுக்கு நாளை கல்யாணம், இனிமேல் நான் எனக்கு இருக்க பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, யாரா அந்த பிள்ளை அப்படின்னு கேட்காரு. ஆண்டாளே பக்கத்து ஊர் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி அந்த பிள்ளை எப்படியாவது தூக்கிட்டு வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே அதெல்லாம் வேண்டாம், அவங்கெல்லாம் பெரிய இடம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களோட தம்பி சொல்கிறாங்க. என்னடா பெரிய இடம், என்னடா ஒரு 100 ஏக்கர் இருக்குமாடா, வாடா நம்ம போய் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாசா பேசிக்கிட்டு இருக்காரு அந்த இடத்துல அழகர். அதுக்கடுத்து சரி போ வீட்டில் போய் கிளம்பி வா, அந்த பொண்ணு உனக்கு தான் கல்யாணம், நான் சொல்லிட்டேன்ல அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து போய் குளிச்சுட்டு மறுநாள் காலையில் பார்த்தா 2 லேடிஸு எல்லாருமே சேர்ந்து இது கொண்டு வராங்க, தாலியோடு வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தவொடனே அழகரோட தம்பி வந்து கேட்காரு, அண்ணா என்னண்ணே தாலி மாலையெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன தம்பி உனக்கு தான் கல்யாணம், விஷயமே தெரியாதா, உன் தம்பி தான் சாரி உங்கள் அண்ணன் தான் சொன்னார், எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வைங்க, பொண்ணை நான் கூட்டு வரேன்னு சொன்னார், அதான் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு கோயில் வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே என்னண்ணே இது கல்யாணம்னு சொல்லிட்டு நீ சொன்னியாம்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாடா ஆண்டாளை தூக்கிட வேண்டியதான், தூக்கிட்டு வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது என்னோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே அதெல்லாம் வேண்டானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா ஒரு பிள்ளைக்காக தற்கொலை எல்லாம் பண்ணிக்கிற அளவுக்கு போயிட்டேன், இப்போ வந்துக்கிட்டு அந்த பிள்ளையை கூட்டு வரேன்னு சொன்ன பிறகு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் கிடையாது, நான் தூக்கிட்டு வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அண்ணே அதெல்லாம் அவங்க வீட்டிலலாம் ஒத்துக்கிற மாட்டாங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒத்துக்கிறாருன்னா என்ன, நான் பார்த்துக்கிறேன், நீ பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி என்னமோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அமைதியாக இருந்துக்கிறாரு. அடுத்து ஜெய் நீங்கள் அவங்க ஃப்ரெண்டு தாங்கடா, வாங்கடா அந்த பிள்ளை வீடு எங்கே இருக்குது வாங்கடா காட்டுங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு வந்து ஒதுங்கிக்கிறாங்க. என்னடா நீங்கள் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறீங்க இப்படி கோழையாக இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாரு அழகர். சரி ஆதி வந்து சொல்கிறாரு, வா மச்சான் நான் இருக்கேன்ல நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதான்டா ஃப்ரெண்டுங்கிறது, இருந்தாலும் நீ வேண்டாம் மச்சான் உனக்கே 1008 பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் வந்து ஆதியை சொல்கிறாங்க. என்ன மச்சான் பிரச்சனை, வா பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம ஆதியும் அழகரும் சேர்ந்து நம்ம ஆண்டாளை வந்து தூக்குறதுக்கு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தமிழ் எல்லாமே கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து வாமா நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. இனிமேல் வீட்டுக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தாத்தா பாட்டியாவது பார்க்க போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தாத்தா பாட்டியெல்லாம் இன்னும் பார்க்க முடியாது, அவங்கள பார்த்தோம்னா பிறகு நம்ம இருக்கிறதெல்லாம் உண்மை தெரிஞ்சிடும், இனிமேல் உனக்கு நான் எனக்கு நீ அவ்வளோதான் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு லேடிஸ் வராங்க. என்னக்கா இன்னும் கிளம்பாமல் இருக்கீங்க, ஆண்டாளுக்கு வந்து கல்யாணத்துக்கு நேரமாச்சு கிளம்புங்கக்கா டக்குன்னு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ இந்த கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியும் பாரதியும் வந்து அந்த கல்யாணத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா ஆண்டாளை தூக்குறதுக்காகவே வந்து நம்ம ஆதியும் அழகரும் வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்களா என்ன நாளைக்கு எபிசோட் தான் தெரியும். அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.